யாழில் நேற்று முன்தினம் வயலுக்கு வரம்பு கட்ட சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கண்டி வீதி அரியாலை பகுதியைச் சேர்ந்த சின்னத்தம்பி ராஜபாரதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் அரியாலை நாவலடி பகுதியில் விவசாயம் செய்து வந்தார். அந்த வகையில் நேற்று முன்தினம் காலை வரம்பு கட்டுவதற்காக அங்கு சென்றுள்ளார். பின்னர் நேற்று முன்தினம் இரவு வரை அவர் திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் அவரை தேடிச் சென்றனர். இதன்போது அவர் அங்குள்ள ஆலயம் ஒன்றிற்கு அருகிலுள்ள வெளியொன்றில் சடலமாக காணப்பட்டார். இந்நிலையில் அவரது சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.